அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க. மிக அவசரமான பதிவு, அவசியமான ஒரு பதிவும் கூட. நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிப்ரவரி மாதத்தோட அபிஜித் நட்சத்திர நேரம் இன்று மாலை வருகின்றது. இன்றைய தினம் இருபத்தி ஐந்து ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை, முருகனுக்கு உரிய நாள். இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இருபத்தி நாலு நிமிடங்கள். இந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் வந்து நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்படி மாற்றி அமைக்கலாமோ அப்படி வந்து நம்ம மாற்றி அமைத்து கொள்ளலாம். அத்தகைய சக்தி வாய்ந்த நிமிடங்கள் தான் இந்த இருபத்தி நாலு நிமிடங்கள். ஏற்கனவே இந்த நிமிடத்தில் மாதந்தோறும் நம்ம என்ன செய்வோம், எந்த ஸ்துதி நம்ம உச்சரிக்கணும் அப்படிங்கிறத ஏற்கனவே நான் வந்து ஒரு பதிவாக கொடுத்துருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இன்று மாலை ஆறு மணிக்கு உங்களுடைய நிலைவாசல்ல வெல்லம், அதாவது பொடித்த வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ அல்லது வெள்ளை சீனியையோ நீங்கள் கொஞ்சம் தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய பூஜை அறையில் பெருமாள் படமோ அல்லது கிருஷ்ணர் படமோ இரண்டே இரண்டு நெய் தீபங்கள் மட்டும் ஏற்றி வச்சுட்டு அபிஜித் நட்சத்திர நேர ஸ்துதின்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்துதியை நீங்கள் குறைந்தது மூன்று முறையாவது உச்சரிக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய பேர் இன்னைக்கு நான் வந்து பூஜை அறைக்கு போக முடியாது, அது மட்டும் இல்லாமல் வேற்று மதத்தவர்கள் வந்து நாங்கள் என்ன செய்யறது, எங்களுக்காக ஏதாவது ஒரு பதிவு போடுங்க, மற்றும் எங்களால் இன்னைக்கு பூஜை அறைக்கு விளக்கேற்றாமல் இந்த ஸ்துதியை சொன்னால் எங்களுக்கு முழு பலன் கிடைக்குமா அப்படின்னு சந்தேகத்தோடு கேட்டிருந்தாங்க. அவர்கள் எல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு தான் இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். அந்த இருபத்தி நாலு நிமிடங்களில் நீங்கள் வந்து உச்சரிக்க வேண்டிய ஒரே ஒரு வரி, ஒரு வரின்னு கூட சொல்ல முடியாது, இரண்டு வரி, ரொம்ப ரொம்ப எளிமையான வரி. அந்த வரியை நீங்கள் உச்சரிக்கும் பொழுதே ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, வாழ்க்கை மேலே ஒரு பிடிப்பு எல்லாமே ஏற்படும். இருபத்தி நாலு முறை அந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிங்க. ஏன்னா இருபத்தி நாலு நிமிடங்கள், இரண்டு ப்ளஸ் நாலு கூட்டினா ஆறு. ஆறு அப்படிங்கிறது முருகனுக்கு உரிய எண், ஆறு முகனுக்கு உரிய எண் இந்த ஆறு. ஸோ அந்த இருபத்தி நாலு நிமிடத்தில் இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி நாலு முறை உச்சரிங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது நடந்தே தீரும். ஏன்னா இந்த அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது அவ்வளவு சக்தி வாய்ந்தது. தினம்தோறுமே அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது வரும். பிரம்ம முகூர்த்தத்துக்கு நிகரான ஒரு முகூர்த்தம் தான் அபிஜித் முகூர்த்தம். தினம்தோறுமே பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னிரெண்டே கால் வரைக்கும் இந்த அபிஜித் முகூர்த்தம் வருவது அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது, முடியவே முடியாது, இது அவ்வளோதான் அப்படின்னு நம்ம கைவிட்ட விஷயங்களையும் இந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தில் தொடர்ந்து ஒருத்தவங்க வழிபாடு செய்யும் போது அவங்க அதை அடையலாம். அதே போலவே ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த அபிஜித் நட்சத்திர நேரம்.
இந்த அபிஜித் நட்சத்திர நேரம், ஜித் என்றால் வெற்றி, அபிஜித் என்றால் அபாரமான வெற்றியை தரக்கூடியது இந்த அபிஜித் நட்சத்திரம். அதாவது உத்திராடமும் திருவோணமும் அந்த இரண்டு நட்சத்திரங்களுக்கு இடையில் ஒளிந்திருக்கக்கூடிய இந்த இருபத்தி நாலு நிமிடத்துல நம்ம என்ன கோரிக்கை கிருஷ்ண பரமாத்மா கிட்ட வச்சாலும் அல்லது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வச்சாலும் அது வந்து நிச்சயமாக நமக்கு நிறைவேற்றியே தரப்படும். இதற்கு வந்து எந்தவித விதிகளோ கட்டுப்பாடுகளோ கிடையாது. நீங்கள் மாதவிடாய் காலமாக இருந்தாலும் செய்யலாம். இன்றைக்கி நான் ஒரு காலையில் முட்டை சாப்பிட்டேங்க, இன்றைக்கி நான் வந்து சிக்கன் சாப்பிட்டேன் அப்படி இருந்தால் கூட நீங்கள் இதை செய்யலாம். நீங்கள் வீட்டில் இருந்தாலும் செய்யலாம், அல்லது நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இருக்கிறேன், நான் வந்து பேங்க்கில் இருக்கிறேன், அல்லது நான் வந்து காலேஜில் இருக்கிறேன், ஆஃபீஸில் இருக்கிறேன், நைட் ஷிஃப்டில் இருக்கிறேன், யாராக இருந்தாலும் இன்று மாலை வரக்கூடிய, அதாவது ஆறு பதினெட்டு மணி முதல் ஆறு நாற்பத்தி இரண்டு மணி வரை இருக்கக்கூடிய அந்த இருபத்தி நாலு நிமிடங்களில் இந்த ஒரு வழிபாடை நீங்கள் அவசியமாக செய்யுங்க. இப்போ நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இதுதான். இந்த நேரத்தில் நீங்கள் முகம் கை கால்லாம் அலம்பிட்டு, வீடாக இருந்துச்சுன்னா ஒரு ஒரு டவலோ அல்லது பெட்ஷீட்டோ அல்லது ஒரு பாயோ போட்டு தரை விரிப்பு போட்டு அதன் மேலே நீங்கள் அமர்ந்துக்கோங்க. எந்த திசையில் வேணாலும் நீங்கள் அமர்ந்துக்கலாம். உங்களுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. அது நார்மல் தண்ணீரோ அல்லது ஹாட் வாட்டரோ எது வேணாலும் இருக்கலாம். கண்ணாடி டம்ளரோ அல்லது ஒரு சொம்புல தண்ணீரோ அல்லது வந்து நீங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டம்ளரில் தண்ணீரோ எது வேணாலும் இருக்கலாம். அதே போல் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்தீங்கன்னா ஜஸ்ட்டு உங்களை நீங்கள் வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போவீங்க, அந்த வாட்டர் பாட்டிலோ இல்லை ஒரு பேப்பர் கப்பில் வந்து வாட்டர் கேன்லேருந்து பேப்பர் கப்லேயோ அல்லது பிளாஸ்டிக் கப்லேயோ தண்ணீர் பிடித்து உங்கள் முன்னாடி வைங்க. அந்த தண்ணீரை ஒரு இரண்டு நிமிடங்கள் வந்து மௌனமாக பார்த்து பார்த்துட்ருங்க. ஏன்னா தண்ணீர் அப்படிங்கிறது பஞ்சபூத சக்திகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கு வந்து ஞாபக சக்தி இருக்கும். நீங்கள் சொல்லக்கூடியதெல்லாம் அது உள்வாங்கிக்கும். ஏற்கனவே நம்முடைய சேனலில் வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்லாம் நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் நல்லது சொன்னாலும் அதை எடுத்துக்கும், கெட்டது சொன்னாலும் அதை எடுத்துக்கும். அதனால் தண்ணீர்கிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால தான் நம்ம நெகட்டிவ் எனர்ஜியால் நம்ம நம்ம வீட்டில் நிறைய கெட்டது நடக்குதுன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, போய் ஆற்று நீரில் குளிச்சுட்டு வாங்க, அங்கே குளிச்சுட்டு வந்தீங்கனாலே உங்களை பிடித்த பீடைகள் தரித்திரம் எல்லாம் போயிடும், கடல் நீரில் போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த தண்ணீருக்கு நம்மை சுத்தப்படுத்தக்கூடிய சக்தி உண்டு. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, குடிக்கிற தண்ணீரை நீங்கள் உங்கள் முன்னாடி வச்சுட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம் இப்போ நான் சொல்கிறேன், அதை கவனமாக. சர்வமும் வசி வசி சகலமும் வசி வசி, சர்வமும் வசி வசி சகலமும் வசி வசி. நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இந்த மந்திரம் வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நான் இது வந்து அவ்வளவு சக்தி வாய்ந்தது. எந்த சந்தர்ப்பம்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான சந்தர்ப்பமோ பவர்ஃபுல்லான நேரமோ அந்த நேரத்தில் இதை நீங்கள் உச்சரிங்க அப்படிங்கிறத நான் ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன்.
அதே மந்திரத்தை தான் இன்று வரக்கூடிய அந்த இருபத்தி நாலு நிமிடங்கள்ல நீங்க இருபத்தி நாலு முறை உச்சரிக்க போறீங்க. தண்ணீரை உங்களுடைய கைகளில் வச்சுக்கிட்டே நீங்க இந்த மந்திரத்தை இருபத்தி நாலு முறை எந்தவித தொந்தரவும் இல்லாமல் நீங்க உச்சரிக்கலாம். இருபத்தி நாலு முறை கவுண்டிங் நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்க ஏதாவது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வெள்ளை கொண்ட கடலை, உடைச்ச கடலை, அதை மாதிரி ஏதாவது கவுண்டிங்க்கு நீங்க வச்சுக்கலாம் டுவெண்ட்டி ஃபோர் டைம்ஸ். அதை மாதிரி வச்சுட்டு நீங்க இதை உச்சரிக்கும் பொழுது நீங்க உச்சரிப்பது அனைத்தையும் அந்த தண்ணீர் உள்வாங்கிக் கொள்ளும். அதாவது இந்த உலகத்துல நீங்க நினைச்சது எல்லாமே உங்கள் வசமாகும். மனிதர்கள் முதற்கொண்டு எல்லாமே உங்கள் வசமாவார்கள். சூழ்நிலை முதற்கொண்டு உங்களுக்கு எல்லாமே வசமாகும். இப்ப இவங்க பணம் தந்தா நமக்கு நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அவங்க உங்களுக்கு பணம் தருவாங்க. அவங்க கிட்டே இருந்து ஒரு கால் வரும். நம்ம பையனுக்கு இந்த காலேஜில் சீட்டு கிடைக்கணும்னா அதுக்கு தகுந்த மார்க் உங்க பையன் வாங்குவாங்க, அந்த காலேஜில் சீட்டு கிடைக்கும். இந்த பிஸ்னஸ் டீல் நம்மளுக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்னா அது நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா நீங்க நினைச்சது மாதிரியே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஏற்ற சூழலை தானாகவே உருவாக்கும். அத்தகைய சக்தி நீங்க உச்சரிக்கக்கூடிய இந்த இரண்டு வரிகளால் இருக்கின்றது. இதை வந்து சில பேருக்கு யோசனை வரும், இதை நம்ம இன்னைக்கு மட்டும் தான் உச்சரிக்கணுமா, இல்லை வந்து எப்ப வேணாலும் நம்ம தண்ணீரை கையில வச்சுட்டு இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாமா? எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். சாதாரண நேரத்துல செய்வதை விட இன்று அந்த அபிஜித் முகூர்த்த நேரத்துல செஞ்சீங்கன்னா அதற்கு இன்னும் கூடுதல் பலன் உண்டு. டுவெண்ட்டி ஃபோர் டைம்ஸ் நீங்க முடிச்சுட்டு, அல்லது நீங்க பேப்பரை கூட பக்கத்துல வச்சுட்டு ஒன் டூ த்ரீ ஃபோர்னு நீங்க சொல்லிட்டு கூட நீங்க அதை உச்சரிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் டைம்ஸ் முடிஞ்சதும் அந்த தண்ணீரை நீங்க குடிச்சிடணும். நீங்க குடிக்கணும் அந்த தண்ணீரை. அது பாட்டில் இருந்தாலும் சரி, டம்ளரோ சொம்போ எதுவோ நீங்க குடிக்கலாம். ஒவ்வொருத்தவங்களும் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் இதை நீங்க செய்யலாம். இருந்த இடத்திலிருந்தே இதை நீங்க செய்யலாம். எதுவுமே இதற்கு விதிகள்லாம் கிடையாது. No rules and no restrictions. Any any one can do from anywhere. So எல்லாருமே இதை செய்யுங்க. இதை வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. எல்லாமே நீங்கள் நினச்சது உங்களுக்கு சீக்கிரமாக கைகூடும். So thank you for வாட்சிங் this video. நன்றி. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே சர்வமும் வசி வசி சகலமும் வசி வசி அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்க. நன்றி.